இன்னைக்கு நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல 40 Size பிளவுஸை தான் கட்டிங் பண்ண போறோம். ஏற்கனவே போட்ட வீடியோவில் வந்து 6.5 இன்ச்சு வச்சிருந்திருப்பேன். ஆனா இந்த பிளவுஸுக்கு 6 இன்ச்சு தான் வைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 6.5 இன்ச்சு வச்சா மார்பு வந்து கொஞ்சம் பெருசா இருக்கிறவங்களுக்கு நம்ம 6.5 இன்ச்சு தான் வைக்கணும். மார்பு கொஞ்சம் சிறுசா இருக்கிறவங்களுக்கு 6 இன்ச்சு வச்சா போதும். ஹாம்கோல் வரையணும். இந்த ஹாம்கோலினுடைய அளவு எவ்வளவு வச்சு வரையணும்? கிராஸ் பகுதி இந்த இருக்கு. இந்த அளவுக்கு நான் கிராஸா போட்டிருக்கேன், பாத்துக்கோங்க. இதே மாதிரி கிராஸா போடுங்க. அப்பதான் பிளவுஸினுடைய முன்பகுதி அந்த மார்புல போய் நல்லா கரெக்டா ஃபிட்டிங் ஆகி ரொம்ப சூப்பரா இருக்கும். பிளவுஸினுடைய உயரம் 14.5 இன்ச்சு, சரியா? அப்ப கிராஸினுடைய உயரம் எந்த அளவுக்கு வைக்கணும்? ஹாய் தோழர்களே, இன்னைக்கு நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல 40 Size பிளவுஸை தான் கட்டிங் பண்ண போறோம். நிறைய சகோதர சகோதரிகளுக்கு 40 Size பிளவுஸ்ல தான் ஏகப்பட்ட டவுட்டுகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 65% பெண்கள் 40 Size பிளவுஸை தான் போடுவாங்க. காரணம் என்னன்னா அந்த சைஸ்ல தான் இருப்பாங்க. 40க்கு மேல போறதெல்லாம் ரொம்ப ரேரு. 40ங்கிறது வந்து நார்மலா எல்லாத்துக்குமே வரக்கூடிய ஒரு அளவு தான். இன்னைக்கு நம்ம 40 Size பிளவுஸை எந்த அளவுக்கு ஈஸியான மெத்தட்ல சரியா கட்டிங் பண்ணணும் அப்படின்னு உங்கள்ட்ட சொல்லிக் கொடுக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போயிருவோம். பாருங்க தோழர்களே, பிளவுஸை கட்டிங் பண்ணுவதற்காக 1 மீட்டர் லைனிங் துணி எடுத்துக்கிட்டோம். 1 மீட்டர் லைனிங் துணியை நல்லா சுருக்கம் இல்லாம அயன் பண்ணிக்கிட்டோம். அதற்கு பிறகு கீழே பாருங்க, நம்ம ஒரு கோடு போடுறோம். இந்த அளவுக்கு கோடு போட்டுக்கிட்டோம். இந்த கோடினுடைய அளவு எவ்வளவு அப்படின்னு உங்களுக்கு அதையும் நான் சொல்லிடுறேன். சரியா 1.5 இன்ச்சில் நம்ம கோடு போட்டிருக்கோம். இந்த கோடு எதற்குன்னு கேட்டீங்கன்னா, பிளவுஸினுடைய பேக் பகுதி முதுகு இருக்குல்ல, அந்த முதுகை நம்ம மடிச்சு தப்போம் பாருங்களேன், அதற்காக தான் இந்த 1.5 இன்ச்சு நம்ம விட்டுருக்கோம். அடுத்து பாருங்க, பிளவுஸினுடைய உயரத்தை நம்ம பார்க்க போறோம். பிளவுஸினுடைய உயரம் வந்து சரியா உங்களுக்கு 14 இன்ச்சு. நம்ம அரை இன்ச்சு சேர்த்து வச்சு 14.5 இன்ச்சில் மார்க் பண்றோம். ஏன் அரை இன்ச்சு சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஷோல்டர்ல தைக்கும் பொழுது அரை இன்ச்சு போயிடும். அப்ப நம்மளுக்கு சரியா 14 இன்ச்சில் பிளவுஸினுடைய உயரம் கிடைச்சிரும். சரி, இப்ப 40 Size பிளவுஸுக்கு ஹாம்கோலுடைய உயரமும் ஹாம்கோலுடைய அகலமும் எந்த அளவுக்கு வைக்கணும் பாருங்க. நான் எந்த அளவுக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரியா 6 இன்ச்சில் மார்க் பண்றேன். 40 Size பிளவுஸுக்கு ஏற்கனவே போட்ட வீடியோவில் வந்து 6.5 இன்ச்சு வச்சிருந்திருப்பேன். ஆனா இந்த பிளவுஸுக்கு 6 இன்ச்சு தான் வைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 6.5 இன்ச்சு வச்சா மார்பு வந்து கொஞ்சம் பெருசா இருக்கிறவங்களுக்கு நம்ம 6.5 இன்ச்சு தான் வைக்கணும். மார்பு கொஞ்சம் சிறுசா இருக்கிறவங்களுக்கு 6 இன்ச்சு வச்சா போதும். அதனால இந்த பிளவுஸுக்கு நம்ம 6 இன்ச்சு தான் வச்சிருக்கோம். அடுத்து ஹாம்கோல், அதாவது ஷோல்டருடைய அகலமும் ஹாம்கோலுடைய அகலமும் ஒன்று தான். இப்ப ரெண்டையும் ஒன்னாவே உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. 6 இன்ச்சில் நான் மார்க் பண்றேன். அதே மாதிரி இந்த பக்கமும் 6 இன்ச்சில் மார்க் பண்றேன். மார்க் பண்ணிக்கிட்டோமா? மார்க் பண்ணியதற்கு பிறகு பாருங்க, நான் அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போடுறேன். அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஸ்ட்ரைட்டா கோடு போடுறேன். கோடு போட்டுக்கிட்டோமா? கோடு போட்டு முடிஞ்சதற்கு பின்னாடி பாருங்க, இந்த இடத்தையும் நம்ம ஃபுல் பண்ணிடணும்.
ஃபுல் பண்ணிட்டோமா? இப்போ 40 Size பிளவுஸ் ஆக்சுவலா நம்ம கட்டிங் பண்ணிட்டு இருக்கிறது. இந்த 40 Size பிளவுஸை நான்கா நீங்க பிரிச்சீங்கன்னா 10 இன்ச்சு வரும். சரியா 10 இன்ச்சில் நான் மார்க் பண்றேன். மார்க் பண்ணிட்டேனா? மார்க் பண்ணியதற்கு பின்னாடி அப்படியே பாருங்க, நான் இங்க இருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டா ஒரு கோடு போடுறோம். இந்த 10 இன்ச்சு மார்க் பண்ணோம்ல, இதுல இருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டா கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டு முடிச்ச உடனே அடுத்து நம்ம இந்த 10 இன்ச்சில இருந்து லைட்டா கிராஸா, அதாவது ரொம்பவும் கிராஸ் இல்லாம லைட்டா கிராஸா இங்க இருந்து ஒரு கோடு போடுறோம். அதே மாதிரி இங்க இருந்தும் ஒரு கோடு போடுறோம். இந்த கோடு எதுக்கு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம தைக்கிறது இந்த அளவு தான். இது எக்ஸ்ட்ரா உள்ள துணி. இந்த துணியில அவங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து உடம்பு வச்சுச்சுன்னா பிரிச்சுக்கிறதுக்காக விடக்கூடிய கிளாத் தான் இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்து. இப்போ பாருங்க, இந்த இடத்தையும் நான் ஃபுல் பண்ணிடுறேன். ஃபுல் பண்ணியதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க, 40 Size பிளவுஸினுடைய உயரம் நம்ம எந்த அளவுக்கு வச்சோம் அப்படின்னா சரியா 14 இன்ச்சு வச்சோம். அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு போயிடும், 14 இன்ச்சு ரெடியா நம்மளுக்கு வந்துடும். சரியா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஹாம், அதாவது இங்க இருந்து 14 இன்ச்சு உயரத்துல இருந்து கீழே நம்ம 6 இன்ச்சு மார்க் பண்ணோம். இது ஷோல்டரினுடைய நீளம். அடுத்து ஹாம்கோலுடைய அகலமும் 6 இன்ச்சு, ஹாம் இந்த பக்கத்து ஷோல்டரினுடைய அகலமும் 6 இன்ச்சு வச்சிருக்கோம். வச்சு முடிச்சிட்டோமா? வச்சதற்கு பின்னாடி 40 Size பிளவுஸை நான்காக பிரித்து கரெக்டா 10 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா இந்த இடம் தையல்ல நம்ம போடுறதுக்காக, ஃபியூச்சர்ல அவங்க பிரிச்சு விடுறதுக்காக எக்ஸ்ட்ரா இந்த இடத்த நம்ம விட்டுருக்கோம். சரி, இப்ப பேக் தட்டுல உள்ள சந்தேகங்கள் நம்மளுக்கு ஓரளவு தெளிவா தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து நம்ம ஹாம்கோல் வரையணும். இந்த ஹாம்கோலினுடைய அளவு எவ்வளவு வச்சு வரையணும்? 40 Size பிளவுஸுக்கு நல்லா கவனிச்சு பாருங்க. நான் சரியா வந்து 1 இன்ச்சில் மார்க் பண்றேன். சரியா 1 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ 1 இன்ச்சில் மார்க் பண்ணி இங்க இருந்து அப்படியே நல்லா கவனிச்சு பாருங்க நான் எப்படி வரைகிறேன்னு. இதையெல்லாம் வரைவதற்கு அடிஸ்கேல் வந்துருச்சு, எனக்கு தேவையில்லை. உங்களுக்கு வேணா நீங்க வாங்கி வரைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம வரைஞ்சுக்கிட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா ஹாம்கோலினுடைய, அதாவது ஹாம்கோலை வரைஞ்சதற்கு பின்னாடி நெக்கினுடைய அகலம் நல்லா கவனிச்சு பாருங்க. நெக்கினுடைய அகலம் 3.25 இன்ச்சு வைக்கிறேன். சரியா 3.25 இன்ச்சு வச்சுட்டேன். வச்சதற்கு பின்னாடி இப்ப நம்ம 40 Size பிளவுஸினுடைய பேக் பகுதியை ஃபுல்லா மார்க் பண்ணி வரைஞ்சிட்டோம். இதை அப்படியே கட்டிங் பண்ணிடலாம். பாருங்க தோழர்களே, நம்ம எந்த அளவுக்கு வரைஞ்சோமோ அதே அளவுக்கு அதே மாதிரி தான் கட்டிங் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அளவை மிஸ் பண்ணி கட் பண்ணாலே ஒன்று லூஸ் ஆயிரும், இல்லைன்னா டைட் ஆயிரும். நம்ம கரெக்டான அளவுக்கு மார்க் பண்ண அளவுக்கு அப்படியே கட்டிங் பண்ணிடணும். இப்போ நான் கட்டிங் பண்ணிட்டேன் பாருங்களேன். 40 Size பிளவுஸினுடைய பேக் பகுதியை ஃபுல்லாக கட்டிங் பண்ணிட்டேன். கட்டிங் பண்ணியதற்கு பின்னாடி பிளவுஸினுடைய பேக் பகுதியில நம்ம வந்து மடிப்போம் தெரியுமா, இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். தைக்கும் பொழுது அடையாளம் இது, சரியா? அடுத்து பாடி லூஸ்ல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். அடுத்து கழுத்தினுடைய அகலத்துல அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். இப்ப பாருங்க தோழர்களே, 40 சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை கம்ப்ளீட்டா கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். 40 சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை கட்டிங் பண்ணிட்டோம்ல, அடுத்து ஃப்ரண்ட்டை நம்ம எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போறோம். பாருங்க தோழர்களே, நம்ம வந்து பேக் பகுதியை கட் பண்ணணும். இந்த இடத்துல இருந்தா கட் பண்ணணும். இந்த துணியை நான் அப்படியே எடுத்து இப்படி திருப்பிக்கிறேன். நல்லா பாருங்க, திருப்பிக்கிட்டேன். ஓப்பன் பகுதி என் பக்கத்து இருக்கிற மாதிரியும் ஃபோல்டிங் பகுதி நம்மளுடைய ஆப்போசிட்ல இருக்கிற மாதிரியும் நம்ம கிளாத்தை போட்டுக்கிட்டோம். அடுத்து நம்ம கிராஸ் பகுதியை கட்டிங் பண்ண போறோம். அதற்கு நான் பேக் தட்டை எடுத்து அப்படியே போடுறேன் பாருங்க. எந்த அளவுக்கு கிராஸா போட்டிருக்கேன்னு பாருங்களேன். கிராஸ் உங்களுக்கு தெரியுதா? ஆக்சுவலா நம்மளுடைய ஸ்ட்ரெயிட் கிளாத் இந்த இருக்கு, கிராஸ் பகுதி இந்த இருக்கு. இந்த அளவுக்கு நான் கிராஸா போட்டிருக்கேன், பாத்துக்கோங்க. இதே மாதிரி கிராஸா போடுங்க. அப்பதான் பிளவுஸினுடைய முன்பகுதி அந்த மார்புல போய் நல்லா கரெக்டா ஃபிட்டிங் ஆகி ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ நான் இந்த அளவுக்கு கிராஸா போட்டுக்கிட்டேன். கிராஸா போட்டதற்கு பின்னாடி இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுல என்னென்ன மாற்றங்கள் வரும், இதை எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பேக் பகுதியினுடைய ஷோல்டரை கட் பண்ணோம் தெரியுமா? இந்த தெரியுது பாருங்களேன், இந்த ஷோல்டரு. இந்த ஷோல்டரை நம்ம கரெக்டா போட்டு கிராஸா வச்சுக்கிட்டோம், சரியா? வச்சதற்கு பின்னாடி இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க. நான் ஷோல்டர் பேக் தட்டினுடைய ஷோல்டர் எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணேனோ அதே அளவுக்கு தான் கட்டிங் பண்றேன். பாருங்க, இங்க கூட குறைச்சி எதுவுமே இருக்காது. கரெக்டா கட்டிங் பண்ணிக்கிட்டோம். கட்டிங் பண்ணியதற்கு பின்னாடி இப்ப நம்ம ஹாம்கோலை கட்டிங் பண்ண போறோம். ஹாம்கோலை கட்டிங் பண்றதுக்கு நல்லா கவனிச்சு பாருங்க. பேக் பகுதியினுடைய ஹாம்கோல் எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணமோ அதே அளவுக்கு தான் ஃப்ரண்ட் பகுதியினுடைய ஹாம்கோலையும் கட் பண்ணிக்கிட்டோம். இதுலயும் எந்த சேஞ்சஸும் கிடையாது, சரியா? இப்ப நம்ம கிராஸ் பெல்ட் எப்படி கரெக்டா கட்டிங் பண்ணணும் நல்லா கவனிச்சு பாருங்க. 40 சைஸ் பிளவுஸுக்கு நான் எவ்வளவு மார்க் பண்றேன், எந்தெந்த இடத்துல மார்க் பண்றேன், எப்படி கட்டிங் பண்றேன் அப்படிங்கிறத நீங்க கவனிச்சு பார்த்தாலே உங்களுக்கு பாதி சந்தேகங்கள் தீர்ந்து போயிடும். சரியா இந்த இடத்துல அரை இன்ச்சு நான் மார்க் பண்றேன். இந்த ஹாம்கோலுடைய ரவுண்ட் இருக்கு தெரியுமா, ரவுண்டுல இருந்து இப்படியே வந்து இந்த இடத்துல அரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம், சரியா? அடுத்து இப்படியே நம்ம வந்து இங்க இந்த இடத்துல சரியா 1.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன், சரியா? மார்க் பண்ணி முடிஞ்சதற்கு பின்னாடி அடுத்து பாருங்க, இந்த இடத்துல அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணணும். ஆனா இந்த பிளவுஸ்க்கு மார்க் பண்ண தேவையில்லை. என்ன காரணம் அப்படின்னா, மார்பு பெருசா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சைடு நம்ம அரை இன்ச்சு அல்லது முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறணும். மார்பு ஓரளவு நார்மலா இருக்கு, சின்ன சைஸா இருக்கு, ஆனா பிளவுஸ் 40ல இருக்கு, 40 சைஸ்ல இருக்கு அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நம்ம அரை இன்ச்சு மார்க் பண்ண தேவையில்லை. இப்ப தேவையில்லையா? இப்ப இந்த இடத்துல அரை இன்ச்சு மார்க் பண்ணோம், இந்த இடத்துல 1.5 இன்ச்சு மார்க் பண்ணோம். பாருங்க தோழர்களே, இப்ப நம்ம இந்த அரை இன்ச்சுல இருந்து சரியா 1.5 இன்ச்சுக்கு அப்படியே கொண்டு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். உங்களுக்கே தெரியுதா எந்த அளவுக்கு நம்ம கிராஸா கொண்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இதை அப்படியே கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
அவ்வளவுதான், கட்டிங் பண்ணிட்டோமா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இதுலையுமே நம்ம கட்டிங் பண்ணணும். இந்த கட்டிங் வந்து கரெக்டா பேக் பகுதியை நம்ம எந்த அளவு கட்டிங் பண்றோமோ அதே அளவுக்கு தான் கட்டிங் பண்ணியிருக்கேன். இதுலையும் எந்த சேஞ்சஸும் கிடையாது. கிராஸ் பெல்ட்ல 40 சைஸ் பிளவுஸ்ல, அதுவும் இந்த பிளவுஸ்ல இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம அளவு வச்சிருக்கோம். இங்க எந்த அளவும் வைக்கல. சரிங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கழுத்தினுடைய அகலம் 3.25 இன்ச்சில் நம்ம வந்து அர்க்காத் பண்ணோமா, அதே அர்க்காத்து ஃப்ரண்ட்லையும் பண்ணிக்கிட்டோம். சரியா, பண்ணி முடிச்சிட்டோம். இப்ப நான் மறுபடியும் உங்களுக்கு ஒரு அனலைன்ஸ் சொல்லி காட்டுறேன் பாருங்க. சரியா 14.5 இன்ச்சு இருக்கு. இப்ப இந்த 14.5 இன்ச்சு உயரத்திற்கு பிளவுஸினுடைய கிராஸ் பகுதி எந்த அளவுக்கு இறக்கி வைக்கணும், இதுதான் ரொம்ப முக்கியமான பகுதி. நீங்க வீடியோவை ஓட விடாம பாருங்க. இப்ப நம்ம 14.5 இன்ச்சு உயரம் இருக்கு. 14.5 இன்ச்சு உயரத்துல இந்த பேக் பகுதியை நான் எடுத்துடுறேன். சரியா, பேக் பகுதியை எடுத்ததற்கு பின்னாடி இப்ப நான் வந்து இந்த இடத்துல டேப் அளவு வச்சுக்கிறேன். டேப் அளவுல நான் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத நல்லா கவனிச்சு பாருங்க தோழர்களே. பிளவுஸினுடைய உயரம் 14.5 இன்ச்சு. சரியா, அப்ப கிராஸினுடைய உயரம் எந்த அளவுக்கு வைக்கணும் பாருங்க தோழர்களே. இப்ப நம்ம இந்த இடத்துல இருந்து, அதாவது பிளவுஸினுடைய ஷோல்டர் வெட்டியிருக்கோம் பாத்தீங்களா, இந்த உயரம் இதுல இருந்து சரியா அப்படியே வந்து நான் 10.5 இன்ச்சில் மார்க் பண்றேன். மார்க் பண்ணிட்டேனா 11.5 1, 12.5 2, 13.5 3, சரியா 13.5 இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்ப கிராஸினுடைய உயரம் எந்த அளவுக்கு நம்ம வச்சிருக்கோம் நல்லா கவனிச்சு பாருங்க. பிளவுஸினுடைய உயரத்துல இருந்து 10.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து 13.5 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். பிளவுஸினுடைய மொத்த உயரமே 14.5 இன்ச்சு தான். சரியா, இப்ப இந்த ரெண்டுக்கும் பாருங்க 3 இன்ச்சில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். கரெக்டா 3 இன்ச்சில் இருக்கு, டிஃபரண்டேஷன் ஆகக்கூடாது. பாருங்க தோழர்களே, இப்ப நம்ம மார்க் பண்ணிய பகுதியிலிருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்கிருவோம். அதே மாதிரி இங்கேயும் நம்ம ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்கிருவோம். கோடு போட்டுட்டோமா? இந்த ரெண்டு கோடும் போட்டு முடிச்சதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த ரெண்டு கோடுமே 3 இன்ச்சில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். 3 இன்ச்சில் தான் கரெக்டா இருக்கு. சரி, அடுத்து மார்பினுடைய மைய பகுதி எவ்வளவு வைக்கணும் இவங்களுக்கு அப்படின்னு பார்த்தா 4 இன்ச்சு போதுமானது. 40 சைஸ் பிளவுஸ்ல மார்பு கொஞ்சம் பெருசா இருக்கிறவங்களுக்கு 4.25 வைக்கலாம் அல்லது 4.5 வைக்கலாம். இவங்களுக்கு மீடியம் சைஸ் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு 4 போதுமான அளவு தான். வச்சுட்டோமா? 4 இன்ச்சு மார்க் பண்ணியதற்கு பின்னாடி அடுத்து நான் இந்த கீழ்கோட்டுல இருந்து 1 இன்ச்சு மார்க் பண்றேன். அடுத்து இந்த கீழ்கோட்டுல இருந்து இந்த ஹாம்கோல் சைடு இருக்கு பாத்தீங்களா, இந்த சைடுல 1.5 இன்ச்சில் நான் மார்க் பண்றேன். மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பின்னாடி இப்ப பாருங்க, நம்ம இந்த 1 இன்ச்சு இருக்கு பாருங்களேன், இந்த 1 இன்ச்சில இருந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணோமா, இந்த இடத்துல சரியா நம்ம ஒரு கோடு போட்டு விட்டோம். கிராஸா இருக்கா? அதே மாதிரி இந்த 1.5 இன்ச்சில இருந்து 4 இன்ச்சுக்கும் ஒரு கோடு போடுறோம். கிராஸா இருக்கா? கிராஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுது பார்த்தீங்களா? நம்மளுடைய மெஷர்மெண்ட் 40 சைஸினுடைய மெஷர்மெண்ட் இதுதான். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நம்ம வரைஞ்ச இடத்த அப்படியே கட்டிங் பண்ணிடுவோம்.
அவ்வளோதான், கட் பண்ணி முடிச்சிட்டோம். பாருங்க தோழர்களே, இப்போ நம்ம வந்து மார்பினுடைய மைய பகுதி 4 இன்ச்சு இருக்கா, இந்த 4 இன்ச்சை அப்படியே மடிக்கிறோம். கரெக்டாக மடிச்சு இந்த அளவுக்கு நீவிக்கிறோம். நீவிக்கிட்டோமா? இப்போ நம்மளுக்கு எங்கேயாவது அப் அண்ட் டவுன் ஏற்பட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைட்டாக நம்ம அப் அண்ட் டவுன் ஏற்பட்டிருக்கு. இந்த கிளாத்தை நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஏன் இந்த கிளாத்தை கட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிரேசியர் போடும்போது அந்த சேஃபுக்கு கரெக்டாக போய் இந்த கிராஸ் உட்காந்துக்கிறோம். அதனால தான் இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சரி, இப்போ டாட் பிடிக்கக்கூடிய அளவு எவ்வளவு வைக்கணும் இந்த பிளவுஸுக்கு? 40 சைஸ் பிளவுஸ்ல மார்பகம் பெருசா இருக்கிற பெண்களுக்கு 1.75 வைக்கலாம். ஆனா இவங்களுக்கு 1.5 இன்ச்சு போதுமானது. இப்போ நம்ம இந்த 1.5 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணிக்கிட்டு இந்த இடத்த நம்ம அர்க்காத் பண்ணிக்கிறோம். அர்க்காத் பண்ணிக்கிட்டோமா? அர்க்காத் பண்ணி முடிச்சோன்னா இப்போ பாருங்க, உங்களுக்கே தெரியுதா எந்த அளவுக்கு கிராஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஃப்ரண்ட் பகுதியை நான் அப்படியே திருப்புறேன். திருப்பி ஹாம்கோலை வந்து குடஞ்சு கட்டிங் பண்ணணும். அதாவது பிளவுஸ் போடும் பொழுது ஹாம்கோலினுடைய முன்பகுதி சுருக்கம் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, பிளவுஸினுடைய முன்பகுதி ஹாம்கோலை சரியான முறையில குடையாததுனாலதான் அந்த பிரச்சனை வருது. இப்ப நான் எப்படி குடைஞ்சு கட்டிங் பண்றேன் அப்படிங்கிறத நீங்க கவனிச்சு பாருங்க. அவ்வளவுதான் தோழர்களே, இப்ப நம்ம குடஞ்சு கட்டிங் பண்ணிட்டோம். இதனுடைய அளவையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. சரியா அரை இன்ச்சில் இருக்கு. சரியா, இந்த அரை இன்ச்சு அளவுக்கு நம்ம கட் பண்ணாலே இந்த பிளவுஸுக்கு போதுமானது. இப்ப நம்ம 40 சைஸ் பிளவுஸினுடைய ஃப்ரண்ட் பகுதியை கட்டிங் பண்ணிட்டோம். 40 சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை எடுத்துக்கிட்டோம். எடுத்ததற்கு பின்னாடி நம்ம கட்டிங் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா இந்த ஃப்ரண்ட் பகுதி, இதையும் எடுத்து மேலே வச்சுக்கிட்டோம். சரி, மேலே வச்சு பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியுதா? இந்த பக்கம் 1.5 இன்ச்சு விட்டம் பாருங்க, அது கரெக்டா வந்திருக்கு. இந்த இடத்துல அரை இன்ச்சு விட்டம் பாருங்க, அது சரியா வந்திருக்கு. இந்த பக்கத்து எக்ஸ்ட்ரா எதையுமே நம்ம விடல, அதனால அது கரெக்டா இருக்கு. 3.25 இன்ச்சுல கழுத்தினுடைய அகலத்தை அர்க்காத் பண்ணோம், அதே அர்க்காத் இந்த இடத்துல இருக்கு. சரி, அடுத்து நம்ம என்ன கட்டிங் பண்ண போறோம் அப்படின்னா, கட்டிங்ல வந்து ப்ராப்பரா இருக்கணும். முதல்ல பேக் பகுதியை கட் பண்ணணும், ரெண்டாவது ஃப்ரண்ட் பகுதியை கட் பண்ணணும், மூன்றாவதாக பெல்ட் பகுதியை கட் பண்ண போறோம். இப்ப நம்ம பெல்ட் பகுதியை கட் பண்றதுக்கு நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்ல 2 கிளாத்தை நான் எடுத்துக்கிட்டேன். சரியா, இந்த 2 கிளாத்துமே கரெக்டா இந்த பேக் பகுதியினுடைய இந்த லென்த் இருக்கு பாத்தீங்களா, இந்த லென்த் அளவுக்கு வச்சு நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். கரெக்டா இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டேன்னா, மார்க் பண்ணி முடிஞ்சதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க, நான் பெல்ட்டை எந்த அளவுக்கு வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மார்க் பண்ண இடத்த அப்படியே கட்டிங் பண்றேன். கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோமா, அப்படியே இதை திருப்புறேன். நல்லா கவனிச்சு பாருங்க. கேமராமேன் கொஞ்சம் இதை காட்டுங்க, நல்லா காட்டுங்க.
இப்போ நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு வந்து அர்க்காத் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா? இது எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரியா 3 இன்ச்சு அளவுக்கு இருக்கு. அதே 3 இன்ச்சை தான் இப்போ நம்ம இந்த இடத்துல மார்க் பண்றோம். சரியா? மார்க் பண்ணிட்டோம். இப்ப பெல்ட்டினுடைய அளவை நம்ம எப்படி தீர்மானிச்சு, அதாவது கரெக்டா மெஷர்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த இடத்துல அரை இன்ச்சு நம்ம பிடிச்சிருவோம். சரியா? அரை இன்ச்சு எதுக்கு பிடிக்கிறோம்? சென்ட்ரு டாட், அதாவது கீழே ஒரு டாட்டு, சென்ட்ரு டாட்டு, ஹாம்கோல் டாட்டு பிடிப்போம். இப்ப சென்ட்ரு டாட் பிடிச்சிட்டோம்னா இதுல இருந்து அரை இன்ச்சு குறைஞ்சிரும். அதே மாதிரி பெல்ட் தைக்கும் போதும் அரை இன்ச்சு இதுல இருந்து குறைஞ்சிரும். அப்போ 1 இன்ச்சு இந்த இடத்துல ஷார்டேஜ் ஆகும் நம்மளுக்கு. இந்த 1 இன்ச்சுக்கு இப்படி மேலே வச்சு பெல்ட்டை நான் கனெக்ட் பண்றேன் பாருங்க, கரெக்டா 3.5 இன்ச்சு வருது. அதே 3.5 இன்ச்சை நான் வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டேனா இப்ப நம்ம இந்த டாட் பிடிக்கக்கூடிய இந்த அர்க்காத்து இருக்கு பாத்தீங்களா, இந்த அர்க்காத்துலயும் அரை இன்ச்சு நம்மளுக்கு போயிடும். அப்ப இந்த அரை இன்ச்சையும் நம்ம கேப் விட்டுட்டோம் அப்படின்னா 2 இன்ச்சு வருது இந்த இடத்துல இருந்து. நல்லா கவனிச்சு பாருங்க, 2 இன்ச்சு வந்துச்சு அப்படின்னா நம்ம ஷோல்டர் தைக்கும் போதும் அரை இன்ச்சு போயிடும். அப்ப 2.5 இன்ச்சு வரும். சரியா? 2.5 இன்ச்சு வருதா? நம்ம கரெக்டா 2.5 இன்ச்சுல இந்த இடத்துலயும் மார்க் பண்ணிக்கிறோம். சரியா? அதற்கு பின்னாடி இந்த இடத்துலயும் அரை இன்ச்சு நம்மளுக்கு பெல்ட்ல தைக்கிறதுக்கு போயிடும். இந்த அரை இன்ச்சையும் நம்ம மைனஸ் பண்ணிட்டு பார்த்தோம்னா 3.5 இன்ச்சுல இருக்கு. சரியா? இப்போ 3.5 இன்ச்சுனா கரெக்டா இந்த இடத்துல நம்ம 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். பாருங்க தோழர்களே, பெல்ட்டை வந்து நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப சேஃபா கட் பண்றதுக்கு அளவு சொல்றேன் அப்படின்னு நீங்க கவனிச்சு பாருங்க. இப்ப நம்ம மார்க் பண்ணிய பகுதிகள் எல்லாத்துலயுமே இப்படி ஒரு கோடு போட்டுக்கிருவோம். கோடு போட்டுக்கிட்டு பாருங்க, இந்த மாதிரி கோடு போட்டுக்கிட்டோம். பாத்தீங்களா? பெல்ட் உன்னுடைய சைஸ் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இதை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ நான் இந்த அளவுல இருந்து எக்ஸ்ட்ரா தான் வெட்டியிருக்கேன். ஏன் எக்ஸ்ட்ரா வெட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. இதை அளவு சொல்றதுக்கு முன்னாடி நான் இன்னொன்னையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிடுறேன். அதே மாதிரி இந்த இடத்துலயும் ஒரு அர்க்காத் பண்ணிடுறேன். ஏன் இந்த அர்க்காத்துனா இதுதான் ஃப்ரண்ட் பகுதி, ஊக்குப்பட்டி தப்பம்ல அந்த பகுதி. இப்போ நான் கவனிச்சு பாருங்க நல்லா, இந்த இடத்துல நான் மேலே வைக்கிறேன், அதே மாதிரி இங்கேயும் மேலே வைக்கிறேன். கரெக்டா வருதா? இப்ப நம்ம கோடு போட்ட இடம் இந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகுதா? அப்ப நம்மளுக்கு தைக்கும் போது ரொம்ப சரியா வந்துடும். இப்ப நம்ம பெல்ட்டையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம 40 சைஸ் பிளவுஸினுடைய பேக்கு ஃப்ரண்ட் பெல்ட் கட்டிங் பண்ணி முடிச்சோம்னா கையை கட்டிங் பண்ண போறோம். கையை கட்டிங் பண்ணுவதற்கு நல்லா கவனிச்சு பாருங்க. ஓப்பன் பகுதி என் பக்கத்து இருக்கு, ஃபோல்டிங் பகுதி எனக்கு ஆப்போசிட்ல இருக்கு. இதை நான் அப்படியே மடிக்கிறேன். மடிச்சு பாருங்க, நான் அப்படியே இப்படி நீவிக்கிறேன். சுருக்கங்கள் இல்லாத அளவுக்கு பிளவுஸை கட்டிங் பண்ணும் பொழுது லைனிங்கை நல்லா அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிக்கிட்டு நீங்க கட்டிங் பண்ணீங்கன்னா எந்த சுருக்கமும் வராது, மெஷர்மெண்ட் எதுவும் மிஸ் ஆகாம கரெக்டா வரும். இப்போ நான் கீழே வந்து அரை இன்ச்சு அளவுக்கு ஒரு கோடு போடுறேன். கோடு போட்டுக்கிட்டேன்னா இந்த கோடு உங்களுடைய இஷ்டம்தான். அரை இன்ச்சும் போடலாம், முக்கால் இன்ச்சும் போடலாம், ஒரு இன்ச்சும் போடலாம். அது உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி, துணி இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். இப்ப பிளவுஸினுடைய அதாவது கை உயரம் நல்லா பாருங்க, கை உயரம் வந்து அவங்களுக்கு 6 இன்ச்சு. 6 இன்ச்சு அப்படின்னா நம்ம அரை இன்ச்சு சேர்த்து வச்சு 6.5 இன்ச்சு மார்க் பண்றோம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் 6.5 இன்ச்சு மார்க் பண்றோம். மார்க் பண்ணிட்டோமா? மார்க் பண்ணிய உடனே நம்ம இங்க இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுட்டோமா? கோடு போட்டதற்கு அப்புறம் இந்த இடத்துல நம்ம சரியா 3 இன்ச்சில் மார்க் பண்றோம். நல்லா கவனிச்சு பாருங்க, சரியா அந்த இடத்துல 3 இன்ச்சு நம்ம மார்க் பண்றோம். இந்த 3 இன்ச்சு எதுக்குங்க மார்க் பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கே புரியும். கோடு போட்டாச்சு பாருங்க, நம்ம கரெக்டா கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டு முடிச்சிட்டோமா? இப்ப கையினுடைய அகலம், கையினுடைய லூஸ் அவங்களுக்கு எவ்வளவு? சரியா அவங்களுக்கு 12 இன்ச்சு. 12ல பாதி 6, நான் 6ல மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து 7 இன்ச்சு எக்ஸ்ட்ரா. சரியா 7 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுட்டோம். 7 இன்ச்சு எதுக்குங்க எக்ஸ்ட்ரா வச்சிருக்கீங்க அப்படின்னா தையல் போடணும்னா எக்ஸ்ட்ரா, அதுக்காக நம்ம அந்த மார்க்கும் பண்ணிக்கிட்டோம். இப்போ பாருங்க, இந்த இடத்துல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா கோடு போடுறோம். இப்போ உங்களுக்கு தெரியுதா, இந்த இடத்துல ஜாயிண்ட் போட்டு தான் தைக்கிற மாதிரி வரும். ஆக்சுவலா 40 சைஸ் பிளவுஸ்ல இருந்தே கை ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் வரும். இப்போ நான் கை எந்த அளவுக்கு வரைகிறேன் அப்படின்னு பாருங்க. இதற்கெல்லாம் அடி ஸ்கேல் இருக்கு, நீங்க வாங்கி பயன்படுத்திக்கிறலாம். இப்போ நம்ம கையை வரைஞ்சிட்டோம். கையை வரைஞ்சதற்கு பின்னாடி நான் இங்க இருந்து அப்படியே கட்டிங் பண்றேன் பாருங்க. அவ்வளவுதாங்க, கட் பண்ணி முடிச்சிட்டோமா? கட் பண்ணியதற்கு பின்னாடி சென்டர்ல ஒரு அர்க்காத் பண்றோம். அர்க்காத் பண்ணிட்டோமா? அடுத்து இந்த அரை இன்ச்சு விட்டோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த கிளாத்தை வெட்டி எடுத்துட்டு இந்த இடத்துலயும் நான் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். பாருங்க, நான் அப்படியே கையை விரிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. கட்டிங் பண்ண கையை எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியுதா? இப்போ நம்ம பிளவுஸினுடைய முன்பகுதி ஹாம் போல அரை இன்ச்சில் குடஞ்சு கட்டிங் பண்ணோமா, அதே மாதிரி தான் கையினுடைய பகுதியையும் ஒரு பக்கெட்டு குடஞ்சு கட்டிங் பண்ணணும். அதுதான் ஃப்ரண்ட் பகுதி. பாருங்க, நான் எப்படி எந்த அளவு குடையிறேன் அப்படிங்கிறத கவனிச்சு பாருங்க. அவ்வளவுதாங்க, குடஞ்சு கட்டிங் பண்ணிட்டோமா? குடஞ்சு கட்டிங் பண்ணதுக்கு பின்னாடி இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். தைக்கும் போது அப்பதான் நம்மளுக்கு அடையாளம் தெரியும், இது ஃப்ரண்ட் பகுதி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் இதை அப்படியே எடுக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? ஆக்சுவலாக இங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கோம், அப்படியே வளைச்சு கொண்டு வந்து இந்த இடத்துல ஒன்னா சேர்ந்துருச்சு. சரிங்க, இதை எந்த அளவுக்குங்க நீங்க அளவு வச்சீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா கரெக்டா அரை இன்ச்சு தான். பிளவுஸினுடைய முன்பகுதி ஹாம்கோலும் அரை இன்ச்சு தான், கையினுடைய முன்பகுதி குடஞ்சு கட்டிங் பண்ணதும் அரை இன்ச்சில் தான் இருக்கணும். இது முக்கால் இன்ச்சுக்கு போயிடக்கூடாது, போனா பிளவுஸ் வந்து சுருக்கம் ஏற்படும் அல்லது போட முடியாத அளவுக்கு ரொம்ப டைட்டா இருக்கும். முன்பகுதியில எந்த அளவுக்கு நம்ம குடஞ்சு கட் பண்றோமோ அதே அளவுக்கு தான் கையிலையும் குடஞ்சு கட் பண்ணணும். இப்ப நம்ம பிளவுஸினுடைய கையையும் கட் பண்ணி முடிச்சிட்டோம்.
தோழர்களே, இப்போ நம்ம 40 Size பிளவுஸ் கட்டிங் பண்ணோம் பார்த்தீங்களா? இந்த பிளவுஸ் எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதற்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அந்த வீடியோவில் கேரளா சேரீல வந்து நம்ம வளைச்சு முந்தானையை வந்து பிளைனா இருந்துச்சு, அதை வளைச்சு வளைச்சு ரொம்ப அழகா தச்சிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் கீழே தரோம், போய் பாருங்க. அந்த சேலைக்கு தான் இந்த பிளவுஸை கட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலா நெக்கில் வந்து இந்த நெட்டு கிளாத் வந்துடும். நெக்கில் வந்து நெட்டு கிளாத் வந்துடும். பிளவுஸ் ஃபுல்லா இந்த கிளாத்ல வரும். இந்த வீடியோவினுடைய ஸ்டிச்சிங்கையும் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுக்குறேன். இப்போ நம்ம ஒரிஜினலை கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. அவர்களே, இப்போ நம்ம வந்து ஒரிஜினல் கிளாத்தை எடுத்துக்கிட்டோம். ஒரிஜினல் கிளாத்தை நம்ம கட்டிங் பண்ணி வச்சிருந்தோம் பாருங்களேன், லைனிங். அதை எடுத்துக்கிட்டு கரெக்டாக மேலே வச்சுக்கிறோம். இப்படி மேலே வச்சுக்கிட்டு சகோதர சகோதரிகளுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், புதிதாக தையல் தொழில் பழகக்கூடிய பிகினர்ஸுக்கும் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கிட்டதற்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு வெயிட்டை வச்சுக்கோங்க. அப்போதான் நீங்கள் கட்டிங் பண்ணும்போது துணி நழுவாம நம்மளுக்கு ஒரே ஷேப்ல கிடைக்கும். இந்த மாதிரி பிசுகள்லாம் இருந்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளவுதான், பேக் பகுதியை கட் பண்ணிட்டோம். பாருங்க தோழர்களே, அடுத்து நம்ம வந்து ஃப்ரண்ட் பகுதியை கட் பண்ண போறோம். அதற்கு ஓப்பன் பகுதி என் சைடில் இருக்கிற மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். ஃபோல்டிங் பகுதி நமக்கு ஆப்போசிட்ல இருக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கிட்டோம். போட்டதற்கு பின்னாடி நான் அப்படியே கிராஸா கிளாத்ல போடுறேன் பாருங்க. நம்ம பேக் தட்டை கட்டிங் பண்ணும்போது கிராஸ் எந்த அளவுக்கு போட்டோமோ அதே அளவுக்கு தான் ஒரிஜினல்லையும் போடணும். ஒரிஜினல்ல கொஞ்சம் குறைச்சலாம் கிராஸ் போட்டுறக்கூடாது. நல்லா கவனிச்சு பாருங்க நான் எந்த அளவுக்கு கிராஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இதை அப்படியே வெட்டி எடுத்துடலாம். பாருங்க தோழர்களே, இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் பகுதியவும் கட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து பாருங்க தோழர்களே, பெல்ட்டை கட்டிங் பண்ண போறோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணுவதற்கு நம்ம கரெக்டான அளவுல வச்சுதான் இதை கட்டிங் பண்ணோம். கீழே மடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. விட்டுக்கிட்டு நம்ம இதை வந்து அப்படியே கட்டிங் பண்ணிடலாம். அவ்வளோதான் தோழர்களே, பெல்ட்டையும் நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். பாருங்க தோழர்களே, அடுத்து நம்ம வந்து கையை கட்டிங் பண்ண போறோம். கையை கட்டிங் பண்ணுவதற்கு ஏற்கனவே நம்ம வந்து கட்டிங் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா? இந்த இடத்த கரெக்டாக வச்சுக்கிற வேண்டியதுதான். வச்சுக்கிட்டு கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆக்சுவலாக என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 40 சைஸ் ப்ளவுஸ் வந்துட்டாலே லைனிங் வித் ஒரிஜினல்லையும் கைக்கு நம்ம ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் வரும். இப்போ நம்ம பாருங்க, இந்த சைடு கட்டிங் பண்ணிட்டோம். இது ஓப்பன் பண்ணிக்கிறோம். இங்கிட்டு பிசுறுகள் பாருங்க எந்த மாதிரி இருக்குன்னு. இதை எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருவோம்.
அவ்வளவுதாங்க. கையையும் நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். தோழர்களே, 40 Size பிளவுஸை எந்த மாதிரி கட் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் ஏற்பட்டா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம இந்த பிளவுஸுக்கு நெக்கை கட் பண்ணவே இல்லை, நெக்கை கட் பண்ண போறோம். நெக்கை எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப டீட்டெயிலா சொல்ல போறேன். என்ன காரணம் அப்படின்னா, இந்த பிளவுஸுக்கு பின்னாடி முதுகுல நெட்டு கிளாத் வச்சு தைக்க போறோம். அதனால எந்த மாதிரி நான் நெக்கை கட் பண்றேன் அப்படிங்கிறத கவனிச்சு பாருங்க.